காலை வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஏற்காடு பிளேஸுக்கு தாங்க வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் அண்ட் ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்கேங்க. சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஏற்காடு பஸ் பார்த்தீங்கன்னா எனி டைம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் இருக்குங்க. ஒரு பட்ஜெட் ட்ரிப்பாக தாங்க இந்த விலாகை ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. world class butjet ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா எபிசோடு நம்பர் 1ங்க. இந்த பட்ஜெட் ட்ரிப் பார்த்தீங்கன்னா ஏற்காடு போக போகிறேன்னு உங்களுக்கே தெரியுங்க. பட்ஜெட் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டூரிஸ்ட் பிளேஸுக்கு போயிட்டு வர போக்குவரத்து செலவு மட்டும்தாங்க பண்ண போகிறோம். நம்ம பட்ஜெட் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி, சாப்பாடு மட்டும்தாங்க கொண்டு போகிறோங்க. ஏற்காடில் எந்த ஒரு பொருளையுமே வாங்க போகிறதும் கிடையாதுங்க. அப்புறம் என்னங்க, டிஜிட்டலாக இந்த ட்ரிப்பை பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் போயிட்டு வரலாங்க வாங்க. நண்பர்களே, சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா சேலம் டு ஏற்காடுக்கு நிறைய கவர்மெண்ட் பஸ்ஸஸ் இருக்குங்க. பஸ்ஸை பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பஸ்ஸில் சீட் குவாலிட்டி எல்லாம் தரமாகவே இருக்குங்க. ஏற்காடு ஒரு மலைப்பகுதினால் பஸ்ஸில் சீட் கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. இல்லைனா வாந்தி மயக்கத்தினால் கஷ்டப்படுவீங்க. சேலத்திலிருந்து கிளம்பியாச்சுங்க. சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஏற்காட்டுக்கு 32 கிலோமீட்டர் மட்டும்தாங்க. இன்றைக்கி சண்டேனால் பஸ்ஸில் ஓவராக கூட்டம் இருக்குங்க. Salem new bus stand to ஏற்காட்டுக்கு 26 ரூபா தாங்க டிக்கெட் ப்ரைஸுங்க. நான் வீட்டில் இருந்து நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வரதுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் டிக்கெட் 18 ரூபாங்க. எனக்கு மொத்தத்தில் ஏற்காட்டுக்கு போகிற செலவு பார்த்தீங்கன்னா 44 ரூபா தாங்க. ஏற்காடு மலைப்பகுதி ஆரம்பமாயிடுச்சுங்க. ஏற்காடு மேலே ஏறிட்டே இந்த சேலம் வியூவை அவ்வளோ அழகாக தெரியுதுங்க. நீங்களே பாருங்களேன். வீடியோக்குள்ளே பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 10% தாங்க பார்க்குறீங்க. நேரில் வந்தால் தாங்க ஃபுல்லாக பார்க்க முடியுங்க. இந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் வர நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. ஒரு கேங்காக 10 பேராக வந்தீங்கன்னா கூட அவ்வளோ ஜாலியாக இந்த பஸ்ஸில் கூட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இந்த ஏற்காடு மலையை ஏறலாங்க. ஏற்காடு மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா 20 ஏர்பின் பெண்டு இருக்குங்க. நண்பர்கள் அனைவரும் இந்த பனிப்பொழிவு காலத்தில் வரணுங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. பனி மலையை பார்த்தீங்கன்னா சுற்றி அவ்வளவு அழகாக இருக்குங்க. மலை ஏற ஏற டீ எஸ்டேட்டும் காஃபி எஸ்டேட்டும் தாங்க நிறைய இருக்குங்க.
ஏழைகளின் ஊட்டியான இந்த அழகான ஏற்காட்டுக்கு முதல் முறை வரேங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஏற்காடு அண்ணா பார்க்கை பார்க்க போகலாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்குங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாகவும் கப்புள்ஸாகவும் லவ்வர்ஸாகவும் தாங்க இருக்காங்க. வழியில் பார்த்தீங்கன்னா சூடாக கார்ன்ஸு, பலகாரங்கள், டீ, காஃபி கடைங்க தாங்க இருக்குது. கரெக்டாக ஏற்காடு அண்ணா பார்க்கு எங்கே இருக்குன்னா, ஏற்காடு மலை ஏறின உடனே பார்த்தீங்கன்னா ரவுண்டானா இருக்குங்க. ரவுண்டானாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏற்காடு அண்ணா பார்க்கு இருக்குங்க. ஏற்காடு அண்ணா பூங்கா பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க பூங்காங்க. இந்த பார்க்கில் கட்டணம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 15 ரூபாயும் குழந்தைகளுக்கு 10 ரூபாயும், கேமரா எடுத்துக்கிட்டு போனால் 25 to 50 ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. பார்க்கோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9:30 to evening 5:30 வரைக்கும் இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சிங்கிளாக வந்தனால ஒரு டிக்கெட் 15 ரூபாய்க்கு எடுத்தாச்சுங்க. ஒரு நாள் முழுக்க கூட பார்க்கில் கூட இருக்கலாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி மாதிரியான என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. வழி வழியாக உட்கார சேர் இருக்குங்க. அண்ணா பார்க்கு புல்லெல்லாம் அழகாக டிசைன் பண்ணி இருக்காங்க. ஈவினிங் மட்டும்தாங்க இந்த தண்ணி வர அழகான டிசைனை காட்டுவாங்களாமா. இன்னும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ரோஜா பூக்கள் நிறைந்த தண்ணி வர ஒரு டிசைனான இடங்க. இந்த இடம் இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்குது. ஆனால் மே மாதத்தில் வந்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குமாங்க. அதே போல் ஒரு இடங்க. இந்த இடமும் பார்த்தீங்கன்னா ஒரு பூக்கள் நிறைஞ்ச ஒரு இடமா இருக்குங்க. இந்த இடத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்வையாக பார்க்கலாங்க வாங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இடங்க. செடிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கட் பண்ணி அழகாக இருக்குங்க. பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் ஃபோட்டோ ஷூட் பண்ண ஒரு சிறந்த இடமாகவே இருக்குங்க. அழகு செடிகளை பார்த்தீங்கன்னா இங்கே விற்பனைக்கு இருக்குங்க. இந்த அழகான இடத்தையும் ஒரு பார்வையாக பார்க்கலாங்க.
ரோஜா செடிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. ரோஜா செடி இருக்குன்னு ரோஜா பூவை பறிக்கக்கூடாதுங்க. ஆனால் தரமான ஃபோட்டோ ஷூட்டுகளை நம்ம பண்ணிக்கலாங்க. ஆனால் வெட்டின மரத்தையும் கூட விடாமல் அதை சுற்றியுமே செடிகளை வச்சு அவ்வளோ அழகாக டிசைனாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரோஜா செடி தோட்டத்தையும் ஒரு பார்வையாக பார்க்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கூரை மாதிரியான நிழற்கூடம் இருக்குங்க. அதில் உட்கார சேர் எல்லாம் இருக்குங்க. மரங்களுக்கு நடுவே பார்த்தீங்கன்னா அழகான செடிகள் வச்சு அழகுபடுத்தி இருக்காங்க. ஆனால் நண்பர்கள் எல்லாருமே சூப்பருங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. குறிப்பாக ஃபேமிலியாகவும் குழந்தைகளோடும் வந்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இந்த பனிக்காலத்தில் வர்றது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் மே மாதத்தில் கண்டிப்பாக வர ஒரு பெஸ்ட்டான ஒரு இடமாவே இருக்குங்க. ஒரு சொர்க்கத்தை நேரில் பார்க்கணுமுன்னா இந்த பனிக்காலத்தில் தாங்க வரணும். இந்த இடத்தையும் ஒரு பார்வையாக பார்க்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏற்காடு கண்ணாடி மாளிகைக்குள்ளே போகலாங்க வாங்க. என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய அழகழகான செடிகள் இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய அழகு செடிகள் இருக்குங்க. இந்த அழகு செடிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகாக இருக்குங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அழகான செடிகளோடு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவரும் செல்ஃபீஸும் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த இடத்தையும் ஒரு பார்வையாக பார்க்கலாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அழகு செடிகள் நாற்றங்கால் பகுதிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குகிற அழகு செடிகளை வளர்க்கிற ஒரு இடமா இருக்குங்க. நாற்றங்கால் பகுதியை ஒரு பார்வையாக பார்க்கலாங்க. நாற்றங்கால் பகுதிக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பெயர் வாரியாக அழகான செடிகள் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் அலங்காரம் நிறைய பண்ணுவாங்களாமா. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஒரு நீட்டான பாத்ரூம் வசதி இருக்குங்க. பார்க்கில் கூட குடிநீர் வசதியும் சூப்பராகவே இருக்குங்க. அடுத்ததாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா அழகான செடிகள் புல்வெளிகள் இருக்குங்க. நீங்களே பாருங்களேன், ஏன் இந்த இடம் சொர்க்கம்னு சொல்கிறேன்னு. இந்த பனிக்காலம் மட்டுமல்லங்க, கொஞ்ச நேரத்தில் மேகமூட்டம் கூட நம்மளை உரசிக்கிட்டு போய்கிட்டு இருக்குங்க. நம்ம மேலே மேகமூட்டம் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்குங்க. எல்லா நண்பர்களும் நேரில் கண்டிப்பாக வரணுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லா குழந்தைகளுக்கும் பிடிச்ச சில்ட்ரன்ஸ் ப்ளே கிரவுண்டு ஏரியாங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உட்கார நிழற்கூடம் இருக்குங்க. குழந்தைகளுக்கு மிகவும் பிடிச்ச சர்க்கஸ், ஊஞ்சல், ராட்டினம் இருக்குங்க. இந்த இடத்துக்கு கட்டணம் எதுவும் கிடையாதுங்க. அதே போல் கண்ணாடி மாளிகையும் ஃப்ரீ தாங்க. எல்லாமே அண்ணா பார்க்கில் எடுத்த 15 ரூபா டிக்கெட்டே போதுங்க. இந்த இடத்தையும் ஒரு பார்வையாக பார்க்கலாங்க.
ஏற்காட்டில் அண்ணா பார்க்கை முழுசாக சுற்றி பார்த்தாச்சுங்க. world class butjet ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா அண்ணா பார்க்குக்கு எனக்கு மொத்த செலவு பார்த்தீங்கன்னா பஸ் ஃபேரு 88 ரூபா, பார்க்கு டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 15 ரூபா, மொத்தம் பார்த்தீங்கன்னா 103 ரூபா தாங்க. என்னோட அதிகபட்ச செலவே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தாங்க. அடுத்த world class butjet ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம். Okay, bye.